えぐいえぐいえぐいえぐいえぐい。これやばい、これやばい。え、こ、えぐいえぐい。やばいやばいやばいやばい。
Japan இல் இன்னைக்கு காலையில் திடீரென மிகப்பெரிய அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டு இருக்கு. ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஆறுங்கிற அளவுக்கு வந்து நிலநடுக்கம் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறதுனால அங்கே பாதிப்புகள் பெரிய அளவில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலநடுக்கம் வந்து அடுத்த சில நிமிஷங்களே வந்து tsunami எச்சரிக்கைகளும் கூட விடுக்கப்பட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில் japan இல் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகளில் திடீரென தொடர்ச்சியாக நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு இருக்கு. அதில் அதிகபட்சமாக இஷிகாவாங்கிற ஒரு நகரத்தில் தான் வந்துட்டு ஏழு புள்ளி ஆறு அளவுக்கு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவு செய்யப்பட்டு இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து பார்க்கும்போது இந்த நிலநடுக்கத்தின் பாதிப்புங்கிறது வந்துட்டு நகாட்டா, அதே போல் டொயாமா அப்படிங்கிற பகுதிகளையும் கூட எதிரொலிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இஷிகாவா, நகாட்டா, டொயாமா அப்படிங்கிற இந்த மூன்று நகரங்களிலும் தான் இந்த நிலநடுக்கத்தின் பாதிப்பு மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிலநடுக்கம் வந்து அடுத்த சில நிமிஷங்களே வந்து tsunami எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டு இருக்கு. Japan-ஐ ஒட்டி இருக்கக்கூடிய, அதாவது Japan இன் மேற்கு கடற்கரை பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய பல நகரங்களுக்கும் உடனடியாக tsunami எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டு உள்ளது. அதாவது கடல் அலைகள் குறைந்தபட்சம் ஐந்து மீட்டர் உயரத்துக்கு எழும்புவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் Japan இனுடைய வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து உடனடியாக எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய நகரங்களில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து உடனடியாக கடற்கரை ஓரங்களை விட்டு வெளியேறும்படி japan அரசாங்கம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கு. மற்ற நகரங்கள் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தாழ்வான பகுதிகளை விட்டுட்டு உடனடியாக உயரமான கட்டடங்களை போய் ஏறிக்கொள்ளுமாறும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்ட சில நிமிஷங்களிலேயே சோசியல் மீடியா முழுவதும் Japan இல் ஏற்பட்ட நிலநடுக்கம் மற்றும் ஊருக்குள்ள கடல் நீர் புகுந்துள்ளதாகவும் கூட வீடியோக்கள் வந்து சமூக வலைத்தளங்கள் அதிக அளவில் வர தொடங்கி இருக்கு. அந்த வீடியோ எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னா மக்கள் பயந்து போய் ரோட்ல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சில இடங்கள்ல வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன் கூட மோசம் மிக மோசமான அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருக்கு. அங்க வந்து பெரிய அளவுல வந்து மின்சார தட்டுப்பாடு இப்போ ஏற்பட்டு இருக்கு. ஏன்னா ரிக்டர் அளவுகோல் ஏழு புள்ளி ஆறு அளவுக்கு வந்துட்டு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு இருக்கிறதுனால இஷிகாவா மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய நகரங்களில் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் எலக்ட்ரிசிட்டி அவுட்ரேஜ் ஏற்பட்டு இருக்கிறதாகவும் கூட தகவல்கள் வருது. இதை சரி செய்யக்கூடிய வேலைகளிலும் அரசாங்கம் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும் கூட சொல்லியிருக்காங்க. இப்போ அதில் ரொம்பவே சிக்கலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மூணு முக்கிய பெரிய நகரங்கள், அதே போல tsunami எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்ட நகரங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய நகாட்டா நகரில் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய அணுமின் நிலையம் செயல்பட்டு வருவதும் இப்போ தெரிய வந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய கஷிவசாக்கா கரிவா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அணுமின் நிலையம் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய அணுமின் நிலையமாக செயல்பட்டு கொண்டே இருக்கு. ஸோ ஒருவேளை நிலநடுக்கத்தால் அந்த அணுமின் நிலையத்தில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு இருக்கா, அங்கே இருக்கக்கூடிய கதிர்வீச்சுகள் ஏதாவது சிக்கல் ஏற்பட்டிருக்கா, இல்லை tsunami ஓரளவுக்கு பெரிய அளவில் வந்துச்சுன்னா அது அணுமின் நிலையத்தை பாதிக்குமா என்பது தொடர்பான ஆய்வுகளிலும் கூட இப்போ அரசாங்கம் ஈடுபட்டு வராங்க.
அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுமே கூட இப்போ வரைக்கும் அணுமின் நிலையத்துல எந்தவித வழக்கத்துக்கு மாறான நிகழ்வுகளும் எந்த ஒரு விஷயங்களும் நாங்கள் கண்டுபிடிக்கப்படலை. எப்பவும் போலதான் வந்து நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கு. ஸோ அதனால இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனா நிலநடுக்கத்தால உள்ளுக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்குமா, இல்ல சுனாமி வந்ததுக்கு பின்னால் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா, சுனாமி முதல்ல வருமா அப்படின்னு நிறைய குழப்பங்களும் சர்ச்சைகளும் ஏற்பட்டிருக்கு. எதனால அப்படின்னா ஜப்பானை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியா பல்வேறு நிலநடுக்கங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாடா இருக்கு. இதுக்கு முன்னால போன ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அங்க ரிக்டர் அளவுகோல் ஒன்பது அளவுக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய நிலநடுக்கத்தை அடுத்து அங்க வந்துட்டு மிக மோசமான ஒரு சுனாமி அலைகளும் ஏற்பட்டது. அந்த சுனாமியின் காரணமா ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஃபுகுஷிமா அணு உலையும் வந்து மிக மோசமான அளவுல பாதிக்கப்பட்டு இருந்துச்சு. ஸோ அந்த அணு உலையிலிருந்து வெளியான கதிர்வீச்சுகள் வந்து அங்க சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருந்ததும், அது மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்கவே அது ஒரு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்குன்னு கூட நிறைய பேர் பயந்துட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் கூட அந்த ஃபுகுஷிமா அணு உலையில இருக்கக்கூடிய கழிவு நீரை வந்து japan கடல்ல கலக்கிறதும் கூட ஒரு பெரிய சர்ச்சையா மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் ஃபுகுஷிமாவை விட மிகப்பெரிய அணு உலையான இந்த கஷிவசாக்கா கரிவான்னு அழைக்கப்படக்கூடிய அணுமின் நிலையம் இருக்கக்கூடிய நகர்ல வந்து இப்போ மறுபடியும் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டு இருக்கிறதும், அதை தொடர்ந்து இப்போ சுனாமி எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டு இருக்கிறதும் தான் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஒருவேளை இந்த அணு உலைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதனுடைய தாக்கம்ங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ ஒட்டுமொத்த japan அரசாங்கமும் இந்த அணு உலை மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற அணு உலைகளையும் வந்து தீவிரமாக கண்காணிக்க தொடங்கியிருக்காங்க. பொதுவாக கடலுக்கடியில நிலநடுக்கம் ஏற்படும் போது வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய டெக்டானிக் தட்டுகள் வந்து ஒன்றோடு ஒன்று மோதாமல் ஒன்றின் மீது ஒன்று எழ தொடங்குச்சு அப்படின்னா சுனாமி அலைகளின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கூட எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டே இருக்கு. ஜப்பானை பொறுத்த வரைக்கும் பசிபிக் கடலுடைய நெருப்பு வலைன்னு அழைக்கப்படும் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய காரணத்தினால ஜப்பான்ல வந்து தொடர்ச்சியா அடிக்கடி நிலநடுக்கங்கள் ஏற்படுவதும் அங்க வாடிக்கையா மாறி இருக்கக்கூடிய நிகழ்வா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதிகளில் சிஸ்மிக் செயல்பாடுகளும் அதிக அளவில் இருக்கக்கூடிய காரணத்தினால இங்க வந்து தொடர்ச்சியா நிலநடுக்கங்கள் ஏற்படுவது வந்து ரொம்ப ஒரு சாதாரண நிகழ்வா மாறி இருக்குன்னு கூட சொல்லப்பட்டு உள்ளது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியா தான் இப்போ வந்துட்டு இந்த நிலநடுக்கங்களும் பதிவு செய்யப்பட்டு இருக்கு. ஆனா அதனுடைய பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, இதனால எந்த அளவுக்கு மக்கள் உயிரிழந்திருக்காங்க, அது சேதாரங்கள் எந்த அளவுக்கு ஏற்பட்டு இருக்குங்கிற தகவல் வந்து அடுத்தடுத்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.